பைசன் அது ஒரு அந்த குரலே நாராசமாக இருக்கு அதுல இது வேற அதுக்கு உங்ககிட்ட திராணி இல்லை அதுக்கு உங்ககிட்ட வழி இல்லை அந்த ஆப்பா ஒன்னால் பயன்படுத்த முடியலைன்னா அவதூறு சொல்லாத கேவலப்படுத்தாத குறை சொல்லாத அதை நான் செய்தி ஊடகங்களில் பார்த்துட்டு இருக்கேன் அதை முடிஞ்சு மறந்த நாள் மதுரைக்கு வந்துட்டு மதுரையில் நான் இருந்தேன் என்னை கூப்பிட்டு தேட்டருக்கு போனாங்க சரி நம்ம ஊருக்கு வந்திருக்காங்கன்னு தேட்டருக்கு போனேன் அப்போ மாறி கூப்பிட்டாரு சார்ப்பா நீங்கள் நாளைக்கு சேலம் மொத்த ஊர்களுக்கு போகிறோம் நீங்கள் வாங்கன்னு நான் வர்றேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டேன் அதுக்கு காரணம் என்னென்னா இப்போ திருநெல்வேலி தூத்துக்குடி அந்த இடத்துல பத்திரிகையாளர் சந்திப்பில் பத்திரிகையாளர்கள் மாறி என்கின்ற இயக்குநருக்கு கொடுத்த ஒரு நெருக்கடி தான் எனக்கு நான் அவரோடு போகணும்னு தோணுச்சு சரி நம்ம போய் பக்கத்தில் உட்காருவோம் என்ன வகையான தாக்குதல்கள் வருது அதை நம்ம சமாளிப்போம் அப்படின்னு தான் போனேன் நான் ஆனால் நான் வந்த இடத்துல அது நடக்கலை நடந்ததுன்னா நிச்சயமாக நான் அந்த இடத்துல மாறி பாதுகாத்துருப்பேன் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது எனக்கு என்னென்னா அந்த பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வியை திரும்ப திரும்ப மாறிக்கிட்ட கேட்குறாங்க நீங்கள் ஏன் இந்த மாதிரி படம் எடுக்கிறீங்க ஏன் இந்த மாதிரி படம் எடுக்கிறீங்க நீங்கள் சமூகத்துக்குள்ளே ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்றாங்க இது எவ்வளவு அபத்தமான ஒரு கேள்வியாக இருந்ததுன்னு நான் பார்த்தேன் நான் கண்ணுக்கு தெரியாத சாமி இல்லாத பேய் இது ரெண்டை பற்றியும் இங்கே நிறைய சினிமா வந்து வெற்றி அடைஞ்சிக்கிட்டே இருக்குது சாமி யாரும் பார்த்ததும் கிடையாது அதை பற்றி படம் எடுத்தால் கொண்டாடுறாங்க பேய் அது இல்லவே இல்லை ஏன்னா பேயோட மனுஷன் ரொம்ப மோசம்னு நான் நினைக்கிறது பே எந்த பேயினாலும் எந்த தொந்தரவும் கிடையாது ஏன்னா பேயி பார்த்தீங்கன்னா அதுவே ரொம்ப பயந்தது தான் ஏன்னா அது பகலில் வரவே வராது நீங்கள் எந்த திரைப்படத்தில் பகலில் போக அது இரவில் மட்டும்தான் வரும் அதுவே ரொம்ப பயந்தது அது பகலில் போனால் ஆளுங்க நிறையா இருப்பி இவனுக்கு பயந்துட்டு ஓடிடும் இந்த ரெண்டை பற்றியும் படம் எடுக்கலாம் ஆனால் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய சாதி அது ஏற்படுத்துகிற தீமைகள் அதனால் ஏற்பட்ட வழிகள் கொடுமைகளை ஒருத்தர் படம் எடுக்கக்கூடாதுன்ற கேள்வியை முன்வைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப அபத்தமாக இருக்குது அவர் ஒரு படம் எடுக்கிறார் அவர் ஒரு கருத்தை சொல்கிறார் அந்த கருத்துக்கு உங்ககிட்ட எதிர்க்கருத்துல தான் நீங்கள் சொல்லுங்கள் எடுக்கக்கூடாது ஏன் எடுக்கிறீங்கன்ற கேள்வி ரொம்ப ஆபத்தானதாக நான் பார்க்குறேங்க இப்போது மாரியுடைய படங்கள் ரஞ்சித்துடைய படங்களை வந்து பொதுவெளியில் அரசியல் சார்ந்தவங்க கருத்து தெரிவிக்கிறாங்க அதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா அதில் ஒரு நியாயம் இருக்கிறதா பார்க்குறேங்க ஒன்று ரொம்ப நாளாக அடிச்சிட்டோம் அப்படியே அடி வாங்கிட்டே வேண்டிய என்ன திடீர்னு என்ன உங்களுக்கு எங்கே வருது தைரியம் அப்படின்ற கேள்வியாக இருக்கலாம் இல்லை நடந்தது நடந்து போச்சு அதெல்லாம் ஏன் வெளியில் சொல்கிறேன் நாங்கள்லாம் பெரிய மனுஷனாகவே வாழ்ந்துட்டுவோங்க அப்படின்ற எண்ணமாகவும் இருக்கலாம் அது அரசியல் சார்ந்தவர்கள் அந்த அமைப்பு சார்ந்தவர்கள் சொல்கிறாங்கன்னா அதில் ஒரு லாஜிக் இருக்கிறதா பார்க்குறேன் ஆனால் திரைத்துறையிலிருந்து வருகிற எதிர்ப்பு இருக்குது பார்த்தீங்களா நான் ரொம்ப ஆபத்தமாக பார்க்குறேன் அதில் ஒரு இயக்குனர் வந்து ஒரு தொலைக்காட்சி ஊடகத்தில் இந்த திரைப்படத்தை பற்றி பேசும்போது ஒரு பாடல் பாடி காமிக்கிறார் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க ரொம்ப கேவலமாகவும் குரூரமாகவும் பைசன் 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 அது ஒரு பாய்சன் பாய்சன் அந்த குரலே நாராசமாக இருக்குது அதில் இது வேறு நான் கேட்குறேன் உங்ககிட்ட உண்மையிலே கருத்து இருந்ததுன்னா அவர் ஒரு கருத்து வச்சுருக்காரு அந்த மீடியாவை ஆர்ட்டாக அவர் எடுத்துகிட்டு வந்து அதன் மூலமாக ஒரு அரசியல் சொல்கிறார் உங்கள்கிட்ட கருத்துனா நீயும் அதை ஆற்றில் எடுத்து வர வேண்டியது அப்படித்தானே நீ சண்டை போடணும் அதை விட்டு ஒருத்தன் ஏன் எடுக்கிறான் ஏன் எடுக்கிறான்ற கேள்வியை வந்து அவதூறு சொல்லக்கூடாது அவர் சினிமாவின் மூலமாக ஒரு அரசியலை சொல்றாருன்னா நீயும் சினிமாவின் மூலமாக பதில் சொல்லு அதுக்கு உங்ககிட்ட துறாளி இல்லை அதுக்கு உங்ககிட்ட வழி இல்லை அந்த ஆட்பாங்க உன்னால் பயன்படுத்த முடியலைன்னா அவதூறு சொல்லாத கேவலப்படுத்தாத குறை சொல்லாத அதை தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல அதனால தான் நான் மாறி கூட இந்த விழாவுக்கும் கூட ஏன்னா இதுக்கப்புறம் பைசனுக்காக இன்னொரு விழா நடக்குமான்னு எனக்கு தெரியல எனக்கு தெரியல நான் இங்கே இருப்பனான்னு தெரியல அதனால நான் இங்கே வரணும்னு வந்து உங்ககிட்ட சந்திச்சு சந்தித்து பேசணும்னு நினச்சேன் ஒரு நல்ல திரைப்படம் என்பது வந்து தனக்கான ஆட்களை சேர்த்துக்கிறோம் அது எனக்கும் அமைஞ்சிருக்கு ரஞ்சித்துக்கும் அமைஞ்சிருக்கு இன்னும் திரைத்துறையில் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்த எல்லா இயக்குநர்களுக்கும் அப்படி பைசன் வந்து தான் அமைச்சுக்கிருச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேனே இது வந்து மாறின்ற அந்த கேப்டன் வந்து அதுக்கான ஆட்களை சரியாக தான் நான் பார்க்குறேனா இப்போ துருவ அந்த கேரக்டர்லேருந்து எடுத்துகிட்டு இன்னொரு ஆர்டிஸ்ட்டை மைண்டில் வச்சு பார்க்கவே முடியாது அப்பாவை வந்து பசுபதியை தாண்டி வேற ஒருத்தரை பார்க்க முடியாது வாத்தியார் கேரக்டருக்கு மதனை தாண்டி வேற ஒருத்தரை பார்க்க முடியலை ஒளிப்பதிவுக்கு எழில் இல்லைன்னா நான் யார் சிறப்பாக செஞ்சிருப்பா அப்படின்ற கேள்வியும் வருது மியூசிக்கு நிவாஸ் இல்லைன்னா வேறு யார் பழைய மியூசிக் டைரக்டரானு இப்படி அது தனக்கான ஒரு நல்ல திரைப்படம் தனக்கானதை சேர்த்துக்கிறது அப்படின்னு தான் நான் உணரலை நான் பொதுவாக ஒரு நல்ல திரைப்படங்களை பார்க்கும் பொழுது நம்ம பாராட்டுவோம் ஆனால் பாராட்டுகிற எல்லோரோடும் பயணிப்புமா அப்படின்னா அது வாய்ப்பு குறைவு தான் ஆனால் இந்த படத்தையும் பார்த்ததுக்கு பின்னாடி எனக்கு ஒரு மூணு பேரோட ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஆசை வந்துடுச்சு என்னோடய டைரக்ஷனில் வந்து கேமராமேன் எழிலோடையும் மியூசிக் டைரக்டர் நிவாஸோடையும் திலீப் சூப்பர் சேர்ந்து ஒரு படம் பண்ணிருந்தேன் ஏன்னா ரொம்ப கம்ஃபர்ட் ஜூ இப்போ திலீப் பேசும்போது இங்கே சொன்னார் அவர் அவர் தான் அந்த மீசையெல்லாம் வச்சு அந்த பக்கம் லால் சாரோட தம்பியாக நடிச்சிருந்தது அவர் அடிக்கிற காட்சி அவர் அவர் பைக் மாஸ்டர் அவருக்கு தெரியும்ல அவர் பல பேரை பார்த்துருப்பார் அவர் அவர் வந்து நின்றுட்டு ஒரு என்னது மாறி சொன்னாப்பெல்லாம் எங்கே கட்டை இருக்குது இந்த சார் கட்டை எது தெரியும் ஏங்க கட்டையை கரெக்டாக வைங்க எந்த கட்டங்கன்னு இல்லை சார் டம்பி தான் சார் இல்லை இல்லைங்க நீங்கள் சொல்கிறீங்க டேன் பண்ணி நிற்கிறேன் நான் திரும்பி எடுக்கிறது எந்த கட்டைன்னு எனக்கு வைக்கிற இடத்த காட்டுங்க வேறு கட்டை நீங்கள் ஒரிஜினல் கட்டை எடுத்துரு அல்லை சார் அதெல்லாம் சமாளிச்சிடலாம் சார் இல்லைங்க உங்களுக்கு என்னே தெரியாது அதனால சொல்கிறேன் நான் நான் எடுத்து வேகமாக பார்த்துக்கலாம் சார் டம்மி தான் ஆனால் கரெக்டாக டம்மியை நானே எடுத்து வச்சுக்கிட்டேன் அசில் டேரக்டருக்கு வந்து சார் டைரக்டருக்கு டென்ஷனாக இருந்தாலும் அசல் டேக்டர் மாற்றி விட்டுருவாங்கல்ல திரும்ப திரும்ப ரோடு பார்த்துக்கிட்டேன் கட்டையை நான் கட்டை கட்டையை அடித்தா ஷார்ட் நல்லா வந்துருக்கு மாறி சிரிச்சிட்டு மாறி மாறி சொல்றாக்குல சார் எல்லாரையும் பாடாக படுத்திட்டாக்கல சார் இந்த மாஸ்டர் விடாது சார் நான் வந்து திலீபே தான் அப்படியே இருக்கா கண்ணு லேசா கலஞ்சி இருக்கு ஆனா என்னடா இவ்வளவு இல்லைன்னா சொல்லிருக்க மாட்டேன் அப்படியே நிக்கிற தான் ஒரு ஒன்று அது ஒரு சின்ன மிஸ் சார் ஒரு ஒன்னு போகலாம் சார் அப்படின்னு ஒரு ஒன்னு போலாம்னு ஒண்ணு நானு எங்கதான் நாங்க இப்போது முதல்ல இருந்த திலீப்போட கொஞ்சம் லைட்டாக லைட்டாக கொஞ்சம் குறைஞ்சிருச்சு இல்லை நான் கேட்டேன் இல்லை திலீப் நான் வேணா சும்மா சீக் பண்ணுவாங்க பரவாயில்ல சார் அடிங்க சார் ரொம்ப நான் சொல்லி மாறிட்டேன் மாறி எதாக இருந்தாலும் இதுலேயே முடிச்சிருவேன் மூணாவதுல மூணாவது நல்லதுக்கு இல்லை அப்படின்னு அப்படி நடந்தது மாஸ்டரோட அசிஸ்டண்ட் பக்கத்தில் இப்படி பார்க்குறாங்க எல்லோரும் எல்லாருக்குமே இப்போ அந்த ஷார்ட்டு முடிஞ்சிருச்சு திரும்ப மாறி கூப்பிட்டு அவங்க பாருங்கள் அசிஸ்டண்ட் கூட இப்படி சிரிக்கிறான் அங்கே பாருங்கள் உனக்குள்ள அப்படி பூரா மறைஞ்சு மறைஞ்சி சிரிச்சிட்ருக்கேன் ஏன்னா இந்த படத்தில் நிறைய ஃபைட் சீக்வன்ஸாக இருந்திருக்கு ஃபர்ஸ்ட்டு செஞ்சுருக்கான் அவ்வளோ அவர் அதனால ஆனால் அதுக்கு பதிலுக்கு திலீப் என்னை ஒன்று வச்சு பண்ணிட்டாரு அந்த பாம் அது வெடிச்சது இருக்கு இல்லையா என் பக்கத்தில் தான் வெடிச்சிச்சு தில்லிக்கு பார்த்த வேலை தான் அது ரொம்ப நல்லா கம்ஃபர்ட்டாக பார்த்துக்கிட்டா ஆனால் அதை வெடித்த உடனே திரும்ப உள்ள பாய்ஸ் எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க ரொம்ப சேவ் பண்ணிட்டாங்க ரொம்ப சந்தோஷம் வெளியின் கேமராமேனு எனக்கு ரொம்ப தன்மையாகவும் இதாக நான் இந்த அறிமுக விழாவில் இசை வெளியீட்டு தான் அறிமுக விழா நம்ம நடத்தினோம் இல்லையா அதில் நான் சொன்னது உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன் நான் சும்மா ஒரு படத்தை பார்த்துட்டு அந்த படத்தில் நடிச்சிருக்கோன்றதுக்காக வாசிக்கிற பழக்கம்லாம் கிடையாது என் மனதுக்கு தான் நான் சொல்லுவேன் அப்படி தோன்றுனதான் சொன்னேன் அன்றைக்கி நான் சொன்னது பசுமை சார் உங்களை நான் ரசித்தேன் இந்த படத்தில்ன்னு சொன்னேன் நான் இன்றைக்கு அதைத்தான் மக்கள் போக சொல்கிறாங்க துன்பாக சொல்லும்போது சொன்னேன் நான் நான் சேர்த்தில் பா பார்த்தது கூட அது போலவே ஸ்பாட்டில் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த அங்கீகாரம் தான் இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க கிடைச்சிருக்கு துணி உடனே அதனால் நிச்சயமாக துருவுடைய உழைப்பு வந்து ஈடு செய்ய முடியாதது அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்கான் துணிவு அதில் வந்து கிடையாது கேமராமேனும் அதே தான் நான் மியூசிக் டைரக்டருக்கும் அதே தான் இது எல்லா இடத்துலையும் நான் இதெல்லாம் நான் சொன்னேன் நான் ஏன்னா இந்த படத்தை சத்தம் இல்லாமல் இசை இல்லாமல் பார்த்தேன் அப்புறம் இசையோடு பார்த்தேன் நான் இசையோட திரையரங்களை தான் பார்க்குறேன் ஆனால் அந்த இசை வெளியீட்டுகளாவில் மியூசிக் டைரக்டரோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்து சொன்னது நான் இது எல்லாமே வந்து ஒரு பெரிய பில்லராக இந்த படத்துக்கு அமைஞ்சிருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அப்புறம் நான் அந்த அந்த விழாவில் சொல்லும்போதும் போதும் அப்ளாஸ் கம்பெனியை பற்றி நிறைய சொல்லிட்டேன் நான் ரொம்ப சரியாக நடந்துக்கிட்டாங்கன்னு அது நீளம் ப்ரொடக்ஷன்ஸ் அதிதின்னு எனக்கும் இப்போ தான் தெரியும் நீங்கள் சொல்லணும் ரஞ்சித் இதெல்லாம் சில விஷயங்களை நம்ம அதுக்காக தான் இந்த இடவை சொல்லணுன்றக்காக தான் அவங்க கலரில் சேலையை கட்டிட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான் ரொம்ப பர்ஃபெக்டாக இந்த எனக்கு ஷூட்டிங் நம்ம வெளிப்படங்களில் போய் நடிக்கிறோம் இப்போ தான் அந்த தொடர்ச்சியாக ஒவ்வொரு கம்பெனிக்கு போகிறோம் சில கம்பெனியில் சொல்கிற ப்ரோக்ராமுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது ஆனால் இந்த கம்பெனியை பொறுத்த நேரத்தில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் என்னை வந்து என்னோடய மேனேஜர் தான் சொல்லுவான் அவன் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பான் சார் ரொம்ப கரெக்டாக இருக்காங்க சார் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்காங்க அவங்க எதாக இருந்தாலும் முன்னாலே சொல்லிடுறாங்க இந்த ஃபங்க்ஷன் நடத்துறதையும் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் இவ்வளவு சிறப்பாக நடத்தியிருக்காங்க இதைத்தான் நான் அந்த ஃபங்க்ஷன் அப்பளாச்சுன்னு சொல்லிவிட்டேன் ஆனால் அந்த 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 கிரெடிட் பூரா போய் சேர வேண்டியது நீலம் புரொடேஷன்ஸுக்கு தான் ரஞ்சித்துக்கு தான் போய் சேரணும் ரஞ்சித்துடைய தண்டகாரண்யத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்து நான் தவற விட்டுட்டு இப்போ நீளம் புரொடன்ஸில் பைசனில் வந்து என்ன நான் இணைச்சிக்கிட்டுக்கேன் நான் நீளம் ஸ்டுடியோஸ் ஞாபகம் வச்சுக்கிறேன் அப்படியா அப்போ நான் பிரசித்து சொல்லிடுறேன் நீளம் ப்ரொடக்ஷன்ஸ்ன்றது ரஞ்சித்து மட்டும் தயாரிப்பாளர் நீளம் ஸ்டுடியோஸ்ன்றது ரஞ்சித்தும் அதிதியும் சேர்ந்திருக்கிறது நீங்களும் ஞாபகம் வச்சுக்க இந்த வெற்றி விழாவை நான் எப்படி பார்க்குறேன்னா தீபாவளிக்கு வந்த இரண்டு படங்களில் ஒரு படம் இதை விட பெரிய வெற்றி பெற்றிருக்கு பணத்தால் பெரிய வெற்றி பெற்றிருக்கு ஆனால் பைசன் பணத்தாலையும் படைப்பாலேயும் மக்களிடத்துலேயும் மாபெரும் வெற்றியை பெற்று அப்போ அது ரொம்ப ரேர் ஒரு ஸ்போர்ட்ஸ் மூவி நிறைய பார்த்துருப்போம் ஆனால் எல்லா ஸ்போர்ட்ஸ் மூவிலையும் வந்து இது போல் இருக்காது இதுக்குள்ளே வந்து ஒரு வாழ்வியல் இருக்குது அதுக்குள்ளே கொஞ்சம் வயலன்ஸ் இருக்குது எல்லாம் சேர்ந்து ரொம்ப மிக்ஸ்டா சரி சரி சமமாக மிக்ஸ் பண்ணிருக்கு அதை யார் அப்படின்னா மாரி செல்வராஜ் என்ற எழுத்தாளர் முடிவு செஞ்சது எழுத்தாளர் முடிவு செஞ்சு அதை இயக்க வந்து அதுக்கு இத்தனை தொழில்நுட்ப கலைகள் உள்ளே சேர்த்து கொண்டு வந்தது அதனால் இது எல்லா படைப்பையும் கொண்டு வந்து உங்கள் கொடுக்கும்போது நீங்கள் அதை சரியாக சேர்த்து இதில் நீங்கள் இப்போ பத்திரிகையாளர்களும் நான் திரும்ப திரும்ப அதுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் எல்லோரும் மிகச் சரியாக அதாவது ஒரு பெருவாரியாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க எப்படி பைசனுக்கு மாபெரும் வரவேற்பு இருக்கோ ஒரு பத்து பேர் அதை எதிர்கருத்து சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க அது எல்லா இடத்துலையும் நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன் அது எதிர்கருத்து சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும் அவங்க இருக்கணும் படைப்பு என்றால் ஒரு படைப்புக்கான எதிர்கருத்து இருக்கணும் ஆனால் எது பெருவாரியாக இருக்குன்னா தொண்ணூறு சதவீத மாபெரும் வரவேற்பு இருக்குது அந்த வரவேற்பை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்து மாபெரும் வெற்றியை கொடுத்த ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்